ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் முதல் பகுதி அத்தியாயம் சிவசக்தியின் ஐக்கியஸ்தானம் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று அவ்வை பாட்டி சொல்கிறார் என்றால் அந்த தெய்வமே அன்னையும் பிதாவுமாகி ஒரு பாதி அன்னை ஒரு பாதி பிதா என்று அர்த்தநாரீஸ்வரராக உட்கார்ந்திருக்கிறது இது நமக்கு பரம லாபம் என்று கிட்டே போகிறோம் போனால் அப்புறம் இதனாலேயே சில குழல் சண்டை கூட உண்டாகி விடுகின்றன காலில் போய் விழலாம் என்றால் ஒரு கால் ஈஸ்வரனுடையது மற்றது அம்பாளுடையது என்று இருக்கிறது இப்படிக்கு ஒன்றுக்கு மேல் ஆசாமி இருந்தால் உடனே நம்ம அறியாமல் இது ஒசத்தியா அல்லது அது ஒசத்தியா என்று ஒப்பு பார்க்கிற எண்ணம் உண்டாகிவிடும் இது உண்டானால் அனர்த்தம் தான் எந்த காலில் விழுவது என்றே தெரியாது அர்ச்சனை செய்ய போனால் இவருக்கு ஒரு தினுசு புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ண வேண்டும் அவளுக்கு இன்னொன்றால் பண்ண வேண்டும் என்கிறார்களே இந்த பக்கத்து பூ அந்த பக்கத்தில் விழுந்தால் அபசாரமாகி விடுமோ என்று இருக்கிறது கடாட்சம் வேண்டும் என்று கேட்கிறபோதே வலது கண்ணா இடது கண்ணா என்ற குழப்பம் குழப்பம் போதாதென்று சண்டையை மூட்டி விடுகிறார் ஒரு கவி அப்பைய தீக்ஷிதரின் வம்சத்தில் பிறந்து மதுரையில் மந்திரியாக பரிபாலனம் செய்த நீலகண்ட தீட்சிதர் தான் அவர் ஸ்தவம் என்று மீனாட்சியை துதிக்க ஆரம்பித்தவர் பார்வதி பரமேஸ்வரர்களான தம்பதியருக்குள் கலகம் மூட்டி சந்தோஷப்படுகிறார் அம்மா இதென்ன உன் பதி அக்கிரமமாக அக்கிரமக்காரராக இருக்கிறார் உன் புகழை எல்லாம் அவரல்லவா திருடி கொண்டிருக்கிறார் காமதகனர் மன்மதனை எரித்தவர் என்று பெயர் வாங்கி இருக்கிறாரே எரித்தது நெற்றியின் நடுவில் இருக்கிற கண்ணல்லவா அது வலது இடது இரண்டுக்கும் பொது எனவே உனக்கும் அந்த நெற்றிக் கண்ணில் பாதி உண்டு வெற்றியிலும் பாதி உன்னுடையதாக இருக்க அவர் மட்டுமே பேரை அடித்து கொண்டு போய்விட்டாரே போனால் போகிறது இதிலாவது பாதி உரிமை அவருக்கு இருக்கிறது இதைவிட அநியாயம் அவரை காலகாலன் என்பதுதான் காலனை உதைத்தது எந்த கால் இடது காலல்லவா அது முழுவதும் நூறு பர்சன்ட்டும் உன்னுடையதல்லவா நீ செய்த காலசம்ஹாரத்தை அவர் தாமாக தமதாக தஸ்கரம் பண்ணி இருக்கிறாரே என்கிறார் ஜனனம் மரணம் இரண்டயம் கடக்க முறையே காமஜயம் காலஜயம் பண்ண வேண்டுமானால் அம்பாளின் அருளின்றி முடியாது என்கிற பெரிய தத்துவத்தை கவித்துவ சுவாதந்திரியத்தோடு சுவாதீனத்தோடு இப்படி சொல்கிறார் ஆனால் அவர் ரொம்ப பெரியவர் சண்டை மூட்டிவிட்டதோடு அவர் நின்றுவிடவில்லை எல்லா சண்டைகளும் அதாவது வாழ்க்கை போராட்டங்களே தீர்ந்து போகும்படியான பரம பிரேமை இந்த அர்த்தநாரீஸ்வரருக்குள் எங்கே ஊற்றெடுக்கிறது என்பதையும் சிவலீலாரணவத்தில் சொல்கிறார் அசக்கிய மங்காந்தர என்று தொடங்கும் ஸ்லோகம் பரமாத்மாவின் அன்பு ஊற்றெடுக்கும் அந்த இடத்தை நினைத்துவிட்டால் நமக்கு ஒரே குழப்பம் குறைவும் உண்டாகாது அப்படியே அதில் போகவே தோன்றும் அவர் ரத்ன சுருக்கமாக சொல்வதை விவரித்து சொன்னால்தான் தான் நமக்கு புரியும் அர்த்தநாரீஸ்வர ரூபத்திலிருந்து பார்வதி பரமேஸ்வரர்களின் எல்லா அங்கங்களையும் பிரித்து பிரித்து பாகம் பண்ணுகிறோம் மாதுரு பாகன் உமையொரு பாகன் என்றெல்லாம் அவருக்கும் பாகம் பிரியா என்றே அவளுக்கும் பெயர்கள் இருந்தாலும் கூட இது இவர் கண் அது அவள் கண் இது இவர்காது அது அவள் காது என்று இப்படி பாகம் பிரித்து பார்க்க முடிகிறது இந்த கூறு இவருடையது அந்த கூறு அவளுடையது என்று மொத்தத்தையும் பப்பாதியாக பிரிக்க முடிகிறது இப்படி இரண்டு ஆசாமிகளை கொண்டு வந்தவுடனே கம்பேர் பண்ணுகிற அனர்தம் அழடா அப்படியானால் பிரித்து சொல்ல முடியாமல் ஓரிடமும் இவர்களிடம் இல்லையா என்று தேடுகிறோம் பிரிக்க முடியாமல் இருப்பது எது அணு அதற்கு மேல் பிரித்து காட்ட முடியாது என்று நம்மை நிலைநிறுத்தி வைப்பது அணுதான் பிரிக்க முடியாத அதை பிளந்துதான் இப்போது எத்தனையோ ஒரு பாதங்களை பண்ணியிருக்கிறார்கள் இப்படி உபாதம் பண்ணுவதால் எதிர்த்தரப்பு தரப்பு சுயத்தரப்பு என்ற பேதமில்லாமல் சர்வநாசம் உண்டாகிவிடும் என்று இரண்டு கட்சிக்காரர்களுக்கும் தெரிந்தும் கூட அப்படியும் உண்டாகிவிடுமோ என்று பீதியாவது உண்டாக்கலாமே என்று உண்டாக்கி வருகிறார்கள் இந்த விஷயம் இருக்கட்டும் இப்படி அணு மாத்திரமாக ஒன்று அர்தநாகேஸ்வர சுரூபத்தில் இருந்துவிட்டால் போதும் பிரச்சனை தீர்ந்தது அதை ஸ்மரித்து விடலாம் ஏனென்றால் இவளுக்கு அவருக்கு என்று இதை பாகம் போட முடியாது அது இரண்டு பேருக்கும் சொந்தமாக இருக்கும் ஒப்புவமை ஒருத்தரை விட்டோம் ஒருத்தருக்கு அபச்சாரம் செய்தோம் என்கிற தோஷங்கள் உண்டாவதற்கில்லை அப்படி அணு பிரமாணமாக ஒன்று இந்த இரண்டுக்கும் மத்தியஸ்தானத்தில் இருந்துவிட்டால் போதும் எவ்வித மனக்கலக்கமும் இல்லாமல் அதை பிடித்துக்கொண்டு அம்மையப்பனின் கூட்டு அனுகிரகத்தை பெற்றுவிடலாமே என்று தேடுகிறோம் இங்கேதான் நமக்கு கவி சகாயம் பண்ணுகிறார் ஒரு சரீரத்துக்கு மத்தியில் இருக்கிற ஹிருதயஸ்தானத்துக்கும் மத்தியில் ஒரு அணு இருக்கத்தான் செய்கிறது அணு என்று கூட அதை சொல்ல முடியாது அணுவையாவது ரொம்பவும் நுண்ணிய மைக்ரோஸ்கோப் வைத்து பார்த்துவிடலாம் உடனே மானசீகமாவது அதில் இரு பக்கங்களையும் பங்கு போடலாம் ஹதய மத்தியில் இருக்கிற இந்த அணுவையோ எந்த சூஷ்ம தர்சினியாலும் காண்பிக்க முடியாது ஆனால் இது இல்லாவிட்டால் மனுஷனுக்கு எண்ணமே இல்லை உணர்ச்சியே இல்லை அது என்ன மனசு மனசு என்கிறோமே அதுதான் எந்த மனசு எந்த எக்ஸ்ரேயிலாவது இதை காட்ட முடியுமா அர்த்தநாரீஸ்வரர் மட்டும் என்றில்லை எந்த மூர்த்தி ஆனாலும் அதன் மனசு என்று ஒன்று இருக்கிறதே அதை தியானிப்பது தான் விசேஷம் தியானம் ரொம்ப அழகாகத்தான் இருக்கிறது ஆரம்ப தசையில் அத்தியாவசியமாகத்தான் இருக்கிறது என்றாலும் கூட இதிலும் நம் மனசு அந்தண்டை இந்தண்டை அசையாமல் ஒருமுகப்படுத்துவப்படுவதில்லை ஆடத்தான் செய்கிறது பரமேஸ்வர ஸ்வரூபம் என்றால் ஜடை அதை விட்டு கங்கை அதை விட்டு சந்திரன் நெற்றிக்கண் நீலகண்டம் இப்படி எண்ணமானது எதில் நிலைத்து நிற்பது என்று தெரியாமல் சலித்து கொண்டே இருக்கிறது பரமாத்மாவின் மனசு என்று எடுத்துக்கொண்டாலோ அது ஒன்றாகவே இருக்கிறது நம் மனசிலே நூறு கோடி எண்ணங்கள் அதில் முக்கால்வாசி தோஷமயமாகவே இருக்கும் தாயும் தந்தையுமாக இருக்கப்பட்ட அர்த்தநாரீஸ்வர மனசு இருக்கும் அதில் பிரம பிரம்ம பிரேமை என்கிற ஒரு எண்ணம் தவிர வேற என்ன இருக்கும் கருணை ஒன்றே நிறைந்த அணுமாத்திரமான மனசு அது அதை பிடித்து கொள்ளுங்கள் என்கிறார் கவி அதிலே நம்மை கொண்டு போய் நிறுத்துகிறவர்தான் குமாரசுவாமி சிவசக்திகளின் ஐக்கியத்தில் தோன்றிய அன்பு குழந்தை இத்துடன் சிவசக்தியின் ஐக்கியஸ்தானம் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது ஓம் சாந்தி சாந்தி சாந்தி